Ladakh எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நம்ம மக்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கான ஏரியாவும் கூட. சைனா பார்டர்னால நமக்கு அங்கே டியூட்டி அங்கே தான்.
ஆர்மி மேனோட லைஃப் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நான் போய் பக்கத்துல இருந்து பார்த்தனால தான் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஹைட்லேருந்து கீழே இறங்கிட்டு அவர் ரன்னிங்லேயே போயிருக்காப்புல. இறங்கினா லேயில் வந்து கொஞ்சம் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும், ஆக்சிஜன் உண்டு, ஆனால் நமக்கு இந்த ப்ரீத்திங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இவர் கீழே இறங்கிட்டு இறங்கிட்டு மேலே ஏறினாலே நமக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கீழே ஓடி போயிருக்காப்புல.
என்ன சார் இதுமாரி பிரேம்குமாருக்கு என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை உங்கள் பையன் இறந்துட்டானா.
சாச்சி போட்டாங்க பாப்பா அப்படின்னு சொன்னேன். நம்மளை விட்டு போயிட்டாரு.
சாச்சிட்டாங்க பாப்பா அப்படின்னு என்கிட்ட கத்துனாங்க இந்த அண்ணன். கத்தக்குள்ளே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ரூம்லேருந்து நான் ஓடியாந்து எங்கள் மாமாட்ட மொபைல் கொடுத்து நான் ஓடிட்டேன். ஆனால் அது ஒரு நல்ல லைஃப். அந்த லைஃப் எனக்கு போயிடுச்சு, அவ்வளோ. அந்த லைஃப் எனக்கு ஃபுல்லாக போயிட்டு.
இன்றைக்கி வரையும் நைட்டு ஃபுல்லாக அழுது தான் சாப்பாடு சரியாக சாப்பிட்றதில்ல.
லாஸ்ட்ல அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது வந்து பொம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை எனக்கு வேணும் வேணும், எங்கள் அம்மா வந்து பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த பாப்பா வயிற்றுல இருக்கக்குள்ள என்னை வந்து ஜனவரி மந்த் வந்து விட்டுட்டு போனாங்க.
அப்படி மட்டும் பொண்ணு இல்லாமல் நீ பையன் பெற்றுட்ட, அப்படியே 3 பேரும் உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துங்க, சரியா?
பொட்டை பிள்ளை தான் வேணும், ஏன்னா எனக்கு அம்மா கிடையாதா சின்ன பிள்ளையிலேருந்து. பொட்டை பிள்ளை இருந்தால் நான் அம்மா மாதிரி பார்த்துக்குவேன், அம்மாவோட பேர் தான் வைப்பேன்.
பொம்பளை பிள்ளைக்கு தான் ஆசை அவங்களுக்கு. எங்கள் அம்மா வந்துடுவாங்க, எங்கள் அம்மா அப்போலேருந்து அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான். ஃபஸ்ட்டு பிள்ளையே பொம்பளை பிள்ளை தான் எதிர்பார்த்தாங்க அவங்க.
பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. அதை நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். பாப்பாட்ட நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. தம்பிக்கு வந்து அப்பா இல்லை அப்படின்னு ஒன்று தெரியுது. தம்பிகிட்ட சொன்னேன், நீ வந்து பாப்பா பத்திரமா பார்த்துக்கணும் தம்பி. ஏன்னா நீ வந்து அப்பா கூட 7 வருஷம் இருந்துட்ட, 6 வருஷம் இருந்துட்ட. பாப்பா வந்து நான் அப்பா பார்த்தது கூட கிடையாது, அப்பா தூக்குனது கூட கிடையாது. நீ ஏம்மா கவலைப்படுற, நான் வந்து அப்பாவா இருந்து பாப்பா பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு அவன் சொன்னான். என் ஹஸ்பண்டோட ஞாபகமா நான் வந்து என் வச்சிருக்கேன்னா அது என் பாப்பா தான். என் ஹஸ்பண்டோட பேர் தான் வச்சிருக்கேன். எங்கள் வீட்டு அவங்க பேர் வந்து பிரேம்குமார், பாப்பா பேர் பிரேமிகா ஸ்ரீ. என்றைக்குமே எங்களை விட்டு அவங்க போகவே கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்.